செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான தரமான மாலை வணக்கம். தற்பொழுது பள்ளிகள் திறப்பு தமிழகத்தில் எப்பொழுது நீடிக்கப்படுகிறதா பள்ளிகள் திறப்பு, அதை பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கானை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது மாணவ செல்வங்களுக்கு மிகவும் ஒரு முக்கியமான தகவல். அப்படி என்ன தகவல்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து பெருசாக மழையின் தாக்கம் குறைஞ்சு விட்டது. எங்கேன்னு கேட்டிங்கன்னா நார்த் சைடாக இருக்கட்டும், சவுத்துலேயே கூட கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குறைஞ்சிட்டு வருது அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. ஓகேங்களா? குறிப்பாக வந்து வெயிலின் தாக்கம், வெப்பத்தின் தாக்கம் மிகவும் அதிகமாக இருக்குது. அதாவது May first week second week இருந்தது தா கா காட்டிலும் இப்போ வந்து அதிகமாக இருக்குது அப்படின்றத வந்து சொல்கிறாங்க. ஏன் நம்மளுடைய பள்ளிக்கல்வித்துறை தரப்பு சைட்லேருந்தே சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது என்னென்னா, அது ஜூன் ஃபஸ்ட் வீக் வரைக்கும் தானே இருக்குது, செகண்ட் வீக் மேலே கொஞ்சம் குறையத்துக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவங்க சொன்னாலும் கூட பெற்றோர்களுக்கு அதை அதை அனுமதி அதிம அனுமதிக்கணும். ஏன்னா ரொம்ப ரொம்ப சிக்கல் இருக்குங்க. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால நார்த் சைடில் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஓகே அங்கே மட்டும் ஓப்பன் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா அது மாதிரி பண்ண மாட்டாங்க. ஒரு குறிப்பிட்ட இடத்துல மட்டும் ஓப்பன் பண்ணிட்டு குறிப்பிட்ட மா மாவட்டங்களுக்கு வந்து ஸ்கூல்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணிலாம் வைக்க மாட்டாங்க. ரீஓப்பன் அப்படின்றது வந்து எல்லாருக்கும் அடுத்த பருவத்தை வந்து பார்த்திங்கன்னா துவங்க வைக்கக்கூடிய ஒரு நாள் தான் ரீஓப்பன். ஓகேங்களா? அந்த அந்த டேலேருந்து உங்களுக்கான அடுத்த பருவம் வந்து அடுத்த வருடம் வந்து இந்த ஃபுல்லாக வந்து நீங்கள் படிக்கிறதுக்கான வந்து துவக்க நாள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அந்த அந்த ஃபஸ்ட் நாளே உங்களுக்கு வந்து நல்லதாக அமையணும். மாணவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருத்தமும் இல்லை அவங்களுக்கு எந்த ஒரு மனதை புண்படுத்தும் வகையில் வந்து எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நம்மளுடைய பள்ளி கல்வித்துறையும் நம்மளுடைய வந்து பார்த்திங்கன்னா பெற்றோர்கள் எல்லாருமே சமுதாயம் அதை தான் நினைக்கும். ஸோ இந்த ஒரு சூழலில் உங்களுக்கான பள்ளிகள் திறப்பு மட்டும் வந்து திட்டமிட்டபடி ஆறாம் தேதி திறந்துருவாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு கம்மி மிகவும். ஓகேங்களா? பத்தாம் தேதி கிட்ட வரும். ஏன்னா வெப்பம் ஒரு பக்கம் அதிகம், இன்னொரு பக்கம் எலெக்ஷன் வந்து டேட்டு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எலெக்ஷனில் யார் வெற்றி பெற போகிறாங்களோ அந்த அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று இருக்குது. டீச்சர்ஸ்களுக்கு ஒர்க் இருக்குது. பள்ளிகள் தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாற்றமும் ஏற்படும். ஓகேங்களா? வெப்பம் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வட மாவட்டங்கள்லாம் வந்து தீவிரமாக அதிகமான வெப்பம் இருக்குது. ஓகேங்களா? தென் மா தென் மாவட்டங்களை காட்டிலும் வட மாவட்டங்கள் அதிகமாக இருக்கிறதுனால குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், வேலூர், கிருஷ்ணகிரி, அதனை ஒட்டி இருக்கக்கூடிய விழுப்புரம், கடலூர் அந்த சரௌண்டிங் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா வெப்பத்தின் தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிக்கிறது. ஓகேங்களா? இங்கே இருக்கக்கூடிய மாவட்டங்களாக இருந்தீங்கன்னா செல்லக்குட்டிஸ் மறக்காமல் வந்து கமெண்டில் சொல்லுங்கள் உங்களுடைய சைடில் எவ்வளோ அளவில் வந்து பார்த்திங்கன்னா வெப்பம் பதிவாகுது அப்படின்றத. ஏன்னா வந்து வெப்பம் அதிகமாக இருக்க கண்டிப்பாக வந்து மாணவர்கள் நலன் கருதி வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கப்படும். உங்களுக்கான வந்து லீவ் அனௌன்ஸ்மெண்ட் கொஞ்சம் நீடிக்கப்படும். ஒன் வீக் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்டெண்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விதமான சேஞ்சஸ் அப்படின்றத வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகள் தரப்பில் வந்து பண்ணுவாங்க. அப்படி இல்லைனாலும் கூட இன்னொரு ஒரு விஷயம் இருக்குது. என்னென்னா உங்களுக்கான வந்து ஸ்கூல்ஸை வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா வெயிலின் தாக்கம் முடிஞ்சது பிறகு கூட ஓப்பன் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குது. அதை நம்மளுடைய பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்திங்கன்னா ஆலோசனை பண்ண போகிறாங்க. நாளைக்கு இல்லை நாளை ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்குள்ளே பண்ணிடுவாங்க. ஏன்னா வந்து ஸ்கூல்ஸ் ஓப்பன் பண்ணல, அதையும் வந்து பார்க்கணும் பள்ளிக்கல்வித்துறை. ஸோ அதுக்கான ஆலோசனையும் வந்து பண்ணுவாங்க. பண்ணும் சொல்ல ஒரு சஜஷன் வந்து நம்மளுடைய பெற்றோர்கள் கையிலையோ இல்லை சமூக ஆ- ஆர்வலர்கள் கையிலையோ வந்து கேட்பாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதையும் வச்சு முடிவு எடுத்து தான் வந்து ஸ்கூல்ஸை ஓப்பன் பண்ணணும். சும்மா அவங்களே வந்து முடிவு பண்ணி ஓப்பன் பண்ண மாட்டாங்க. வெயிட் பண்ணுங்கள், ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து லீவ் ஆனது எக்ஸ்டெண்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அதுக்கான பாசிபிலிட்டி அதிகமாக இருக்குது, ஓகேங்களா? வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்கிறது என்பதை. மேலும் செல்லக்குட்டிஸ் எல்லாரும் லீவ் வேணுமா அப்படின்றத கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை ப்ரோ இப்போயே ஓப்பன் பண்ணால் நல்லாயிருக்கும், ஜாலியாக வீட்டில் போர் அடிக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், ஓகேவா? மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள் செல்லக்குட்டிஸ் எல்லாருமே உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் பெஸ்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு. அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கான் ஆலில் செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ஸ்கூல்ஸ் அப்டேட்டில் நீங்கள் டக்கு டக்குன்னு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தெரிஞ்சுக்கொள்ள முடியும், ஓகேவா? ஓகே செல்லக்குட்டிஸ், பபாய், டேக்.